அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் மக்களே. Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, இந்த மருந்து நல்லா பார்த்துக்குங்க. ரொனோஃபின்னு, மார்க்கரு, கல்டரு, மெஸ்ஸி, அந்த பச்சை கலர் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபிடா. மறுபடியும் சொல்கிறேன், ரெனோஃபின், மார்க்கர், கல்டர், மெஸ்ஸி அண்டு ஃபிடா. இந்த ஃபோட்டோ நல்லா பார்த்துக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் வேணும்னா எடுத்துக்கோங்க கடையில் காட்டுறதுக்கு. இப்போ நம்ம இந்த மருந்து மூலமாக நம்ம என்ன இப்போ பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இந்த மாதம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், செப்டம்பர் அக்டோபர் மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நாட்கள் வரும், முகூர்த்த நாட்கள் வரும். இந்த மாதிரி சமயங்கள் வந்து நம்ம பூ அதிகமாக கொண்டு வரதுக்கு நம்ம என்ன பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். அதை கூடவே வந்து பார்த்திங்கன்னா கல்டர் பற்றி மட்டும் நான் கொஞ்சம் சொல்லும்போது கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்குங்க. நம்ம வந்து கூடுதலாக பயன்படுத்தக்கூடாது அந்த மருந்து. காரணம், அந்த மருந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது செடியில் வந்து மலட்டுத்தன்மை வந்து அதிகமாக ஏற்பட்டுரும். நீங்கள் ஒரு வாரத்துலேயே ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, இப்போ ஒன் பை ஒன் போகலாம். நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது தான். ரெனோஃபின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயன்பாடு என்ன பயன்பாடுன்னு கேட்டிங்கன்னா, 10 லிட்டருக்கு வந்து 25 கிராம் வந்து 25 ml இதுதான் வந்து கடையில் வந்து சஜஸ்ட் பண்ணுறது. நம்மளை வந்து அறிவுரை பண்ணுறது 25 மில்லிகிராம் 10 லிட்டருக்கு. தாராளமாக பண்ணலாம். நீங்கள் பண்ணி பார்க்கும்பொழுது செடிகள் வந்து எந்த வித தீங்கும் ஏற்படாமல் இருந்ததுன்னா ஓகே தான். ஏன்னா சில நேரங்கள் வந்து மருந்தோட அளவு கூடும்போது செடியில் இருக்கிற அந்த பூ, இப்போ இந்த மாதிரி பூ இருக்குன்னு வச்சிங்களேன், எனக்கு ஒரு முறை அப்படி தான் ஆயிடுச்சு. நான் ஒரு 25 ml use பண்ணும்போது டப்புன்னு பூ இது பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கருகிடுச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 10 லிட்டருக்கு வந்து 15 ml ஆகும். சில நேரங்கள் கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக எனக்கு ரொம்ப அதிகமாக புழு தாக்குதல், இப்போ எனக்கு வந்து மொக்கு புழு கொஞ்சம் தாக்குதல் இருக்கிறதுன்றதுனால இன்றைக்கி காலையில் வந்து நான் 200 ml போட்டு நான் வந்து ஸ்ப்ரே பண்ணேன். நீங்கள் வந்து ஒரு 20 ml ஆவரேஜாக வச்சுக்கலாம். 25 mlக்கு பதிலாக 20 ml வச்சுக்கிங்க, இல்லைன்னா 15 ml வச்சுக்கிங்க. அப் டு your choice. ஓகேங்களா? கன்ஃபியூஷன் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. 15 ml அல்லது 20 ml ரெண்டில் ஏதாவது ஒன்று சாய்ஸ் பண்ணிக்கிங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொன்னேன்னா 20 ml வச்சுக்கிங்க, கரெக்டாக இருக்கும். ரொனோஃபின் ஆச்சுங்களா? அடுத்து ரொனோஃபின் வந்து கொசு தொல்லை, பூச்சி, அப்புறம் ஈ, வெள்ளை கொசு, இந்த மாதிரி பிரச்சனையை வந்து நம்மளை நல்லா பாதுகாக்கும். கொசு தான் வந்து 100க்கு 70% பூ நாசமாக போகிறதுக்கு முக்கிய காரணம் கொசு தான். இந்த கொசு தான் வந்து உள்ளே போய் உக்காந்து நம்ம பூவை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுது, முட்டை போட்டு காலி பண்ணிட்டு போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொனோஃபின் வந்து அதுக்கு தான் சிறப்பான ஒரு மருந்து.
எக்ஸலண்ட்டான மருந்து, பி எக்ஸலண்ட். நீங்கள் எந்த மருந்தும் மார்க்கரு, பேந்தாலு, ரெனோஃபின்னு, ஃபிடா, இதை நாலு மருந்து நீங்கள் மாற்றவே மாற்றாதீங்க. என்னுடைய kind request for everyone, so do not change these four medicines. Even my videos coming for every day, I am telling for the lots of medicines. In this lots of medicine, this four medicine is the very fundamentally is very strong medicines. Do not change. You can alternative, but don't change it. என்னுடைய அறிவுரை என்னன்னா, மருந்தை நீங்கள் வந்து முன்ன பின்ன மாற்றுங்க, ஆனால் இந்த நாலு மருந்தும் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இப்போ ரெனோஃபினும் ஃபிடாவும் அடிக்கிறீங்க, கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா கார்டு இப்போ சேர்க்குறீங்கன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். அடுத்த தடவை மார்க்கர் கண்டிப்பாக சேர்க்கணும். அந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி மாற்றி நீங்கள் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ஒரு நல்ல ஒரு நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் இருக்கும். அதுக்கு அடுத்தது நான் மார்க்கரும் அதே தான் நான் சொன்னது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூச்சி தாக்குதல், புழு தாக்குதலுக்கு வந்து இது வந்து சிறப்பான ஒரு சாறு உறிஞ்சுற பூச்சிகள்லாம் சிறப்பான ஒரு மருந்து. கல்டர் வந்து நம்ம செடிகளில் வந்து பூ வந்து அதிகமாக கொண்டு வர்றதுக்கு உதவி பண்ணும். அஸ் வெல் அஸ் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 100 கிராம் பூக்கிறது தான் அளவுன்னு வச்சுக்கிங்க. கல்டர் அடிக்கும்போது அதை வந்து இன்னும் கொஞ்சம் பூம் பண்ணி கொடுக்கும், 200 கிராமாக மாற்றி கொடுக்கும். உதாரணம் சொல்கிறேன் நான். இப்போ இந்த செடிகள் வந்து நம்ம அடிக்கடி இந்த மருந்தை பயன்படுத்தும் போது செடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பெர்ஃபார்ம் பண்ணுறது நிறுத்திடும். அதனால தான் இது மாதத்தில் ஒரு முறையோ இல்லை ஒரு 15 நாளைக்கு ஒரு முறையோ நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் எவ்ரி 2 டேஸில் வந்து பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நிறைய வேறு மருந்து இருக்குது, நமக்கு சல்ஃபர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் நேற்று சொன்ன வீடியோவில் மைக்ரோநியூட்ரன்ட்டு கலவை சேர்த்து நீங்கள் அடிக்குங்க. இந்த மாதிரி மருந்தெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தரும் ஆச்சுங்களா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெஸ்ஸி. மெஸ்ஸி வந்து பார்த்திங்கன்னா நல்ல மருந்து. பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல், கொசு தொல்லை, இலை சுருட்டு, இலை, அப்புறம் வால் பேன், இலை பேனு, அப்புறம் செம்பேனு, இது எல்லாத்துக்கும் மெஸ்ஸி வந்து the best medicines. உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் நீங்கள் கடைகள், அக்ரோ கடைகளில் போய்ட்டு நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். அவங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அதனால் அந்த மருந்து வந்து ஒரு நல்ல ஒரு மருந்து. ஃபிடா வந்து நம்ம சொல்லவே வேணாம். இருக்கிறதுலே வந்து ஃபென்டாஸ்டிக் மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஃபிடா. ஏன்னா அந்த மருந்து நம்ம அடிக்கும்போது தான் ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து நம்மளால் சால்வ் பண்ண முடியும், ரிசால்வ் பண்ண முடியும். அதனால் அந்த மருந்து நீங்கள் வாங்கி பண்ணுங்கள். அந்த ஃபிடா ஃபார்மேட்லேயே வந்து நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நம்ம போட்டிருக்கிற இந்த கொசாமில்னு நினைக்கிறோம் அந்த பிராண்டு, கரெக்டாக தெரியல, ரிகால் பண்ண முடியல.
சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் அந்த ஃபோட்டோ கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் நான் வந்து இப்போது இன்றைக்கி காலையில் நான் வந்து அடித்தது வேறு மருந்து. இன்னும் அடுத்த நெக்ஸ்ட்டு டுவைஸ் இன்றைக்கி 2 நாளைக்கு அப்புறம் நான் இந்த மருந்து நான் மறுபடியும் அடிக்க போகிறேன். நான் அட்வான்ஸில் தான் நான் உங்களுக்கு ஒன்று அப்டேட் பண்ணிட்டு வரேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கிங்க. நான் சொன்ன அளவு வந்து கரெக்டாக அந்த அளவுலேயே வச்சுக்கிங்க. எவ்வளோ டேங்க்கு உங்கள் தோட்டத்துக்கு தேவை அப்படிங்கிறது you will be decided. இப்போ என்ன எவ்வளோ இடம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி 2 டேங்க்கு. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 டேங்க் வந்து 10 15 டேங்க்கு எனக்கு வந்து நான் ரன் பண்ணுவேன். ஸோ அந்த 15 டேங்க் என்ன அளவு மருந்து அப்படின்னா ஒரு டேங்க்குக்கு 20 ml அப்படின்னா எல்லா மருந்தும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ 1/4 லிட்ரு அந்த மாதிரி பக்கம் நமக்கு வந்துடும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து மருந்து வாங்கி ஒரு 1 மந்த்துக்கு தேவையான மருந்து நாங்கள் அட்வான்ஸாக வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிறோம். அதை வந்து நாங்கள் வந்து எவ்ரி மந்த் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அதை. இதுதான் வந்து நிலவரம். அடுத்து வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலை. இப்போது இந்த கண்டினியூஸாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர் ஃபங்க்ஷன் விடுமுறை அந்த மாதிரி இருக்கிறதுனால ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட் இருக்குது. எக்ஸலண்ட்டான ஒரு ரேட் இருக்குது. நம்ம எவ்வளோ உழைப்பு இதில் நம்ம போட போகிறோமோ அந்த மொத்த உழைப்புக்கும் உண்டான ஒரு வருமானம் வந்து இந்த 2 மாதத்தில் எடுக்கலாம். செப்டம்பர் முடிய போது, அடுத்து அக்டோபர், நவம்பரு, டிசம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லக் பை சான்ஸ் தான். மழை வந்து பெரிய அளவில் இல்லை அப்படின்னா நமக்கு ஏதோ ஓரளவு பூ எடுக்கலாம். ஆனால் மழை தொடர் அடர்மழையாக இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க, பூ வர்றது கொஞ்சம் கம்மி. கிட்டத்தட்ட ஜனவரி மாதம்லாம் பார்த்திங்கன்னா பூ வராது. ஜனவரி பிப்ரவரி 2 மாதம் பூ வராது. ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செடியை வந்து கட் பண்ணி விட்டுறணும் பொங்கல் அப்போது. அப்புறம் சில நண்பர் இன்றைக்கி வந்து புது நண்பர் நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு ஏதோ ஒரு 1/2 ஏக்கர் நட போகிறேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணி இது கேட்டிருந்தாங்க. அது அவங்களுக்கும் இந்த வீடியோவில் ஒரு சின்ன ஒரு பதிவாக போட்டுறேன். நம்ம வந்து ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கு இடைவெளி வந்து 4 அடி இடைவெளி வச்சுக்கணும். குழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி இல்லை 1 அடி வந்து நம்ம ஆழம் அகலம் 1 அடி மினிமம் 1 அடி வேணும். ஏன்னா மல்லியோட வேர் நீளமாக இருக்கும், அப்படி எடுத்து வச்சுக்கணும். நம்ம வந்து முதல்ல இப்போ நம்ம குழி எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஏர் ஓட்டி மண் வந்து நல்லா வளமாக நல்லா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் புது செடிங்கிறதுனால வேர் வந்து அப்போ தான் நல்லா போகும். நம்ம வந்து ஒரு செடி நடுவுறதுக்கு முன்னாடியே ஒரு குழி எடுத்து கொஞ்சம் ஆற போட்டுறணும். நம்ம செடி நடும்போது மேல் மண் எடுத்து ஒரு 2 4 5 கைப்பிடி எடுத்து மேல் மண் எடுத்து நம்ம குழியில் போட்டு அதுக்கு மேலே செடி நட்டு நம்ம வந்து நல்லா இறுக்கமாக வந்து போட்டுட்டு நம்ம தொடர்ந்து வந்து தண்ணி கட்டணும். அப்படி தண்ணி கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஏற்ற காலம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம்.
இப்போ கூட நடலாம், தவறு எதுவும் கிடையாது. என்னன்னா மழை வந்து இப்போது இல்லை, அதனால் கண்டிப்பாக நடலாம். ஏன்னா இப்போ கிளைமேட் கொஞ்சமாக அது நமக்கு நல்லாயிருக்கும். மழையும் வரும், கொஞ்சம் வெயிலும் இருக்கும். அதனால் இந்த சமயங்களை நட்டுட்டால் நம்ம வந்து சர்வைவல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜனவரி பிப்ரவரி மாதம்லாம் நல்ல வெயில் காலம். அப்போல்லாம் மல்லி கொண்டு வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரும்பாடு, நிறைய இழப்பு ஏற்படும். 5000 செடி நட்டால் ஒரு 1000 செடியாவது காலி ஆகிடும். ஸோ 30 சென்ட்டில் நட போகிற நண்பர் யாராவது இருப்பீங்க அப்படின்னா ஒரு 3000 செடி நடலாம். ஒரு குழிக்கு வந்து 5 செடி நடணும். இது வந்து ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்தில் தான் கன்று கிடைக்கும். ஒரு கன்று வந்து 4 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும், சீசன் பொறுத்து. கொண்டு வந்து நட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு அப்புறமா வேர்க்கடலை புண்ணாக்கு ஒரு 10 கிலோ, 30 சென்ட் இருந்தால் 10 கிலோ எடுத்து ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து ஊற்றுங்க. 200 லிட்டர் தண்ணியில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து ஒரு 10-15 நாளுக்கு அப்புறம் NPK 19 19 19 அந்த உரத்தை வந்து நல்லா கலக்கி அதில் 200 லிட்டர் 300 லிட்டர் தண்ணியில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்து செடியில் ஊற்றுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹியூமிக் கோல்டு அல்லது ஹியூமிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. அதை ஒரு லிட்டர் வாங்கிட்டு வாங்க. ஒரு 200 லிட்டர் தண்ணியில் கலந்து ஊற்றி அதை செடிக்கு ஊற்றுங்க. இப்படியே போச்சுன்னா ஒரு 40 நாள் 1.5 மாதம் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து வந்து உரம் போடலாம். உரம் எப்படி போடலான்னா ஆல் 16, ஃபேக்டாம்பாஸு, DAP, urea இந்த மாதிரி கலவைகள் உரம் வாங்கிட்டு வந்து ஒரு செடிக்கு வந்து ஒரு 30-40 கிராம் போடுங்க இளஞ்செடிக்கு. ஒரு 6 மாதம் ஆனதுக்கப்புறம் 50 கிராம் பண்ணுங்கள். ஒரு வருஷம் ஆன செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் போடுங்க. போட்டிங்கன்னா அதை ஒரு மாதம் ஒரு முறை போட்டுகிட்டே வாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம சொன்ன அந்த ஸ்ப்ரே வந்து பூ வர்றதுக்கு தேவையான ஸ்ப்ரே மட்டும் ஸ்டாப் பண்ணுங்கள், தேவை கிடையாது. ஏன்னா 6 மாதம் வரைக்கும் பூ வரப்போகிறது கிடையாது. நம்ம நோய் தாக்குதல் இல்லாமல் செடியை வளர்க்கும் போது தான் நமக்கு இந்த மருந்து தேவைப்படும். அதனால் அந்த கல்டர்லாம் நம்ம அடிக்கணும்னு தேவையில்லை. சல்ஃபர், கல்டர் இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது நீங்கள் வந்து ஆல் 19 வந்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா செடிகளுக்கு வந்து துளிர் எடுக்கும். அதேமாதிரி ஹியூமிக் கோல்டு கொஞ்சம் சேர்த்துங்க, அப்போ துளிர் நல்லா சிறப்பாக வரும். 6வது மாதத்துலேருந்து நமக்கு பூ வர ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். நான் வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பூ பறிக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிலோ பூ ஒரு நாளைக்கு பறிக்கலாம். இது வந்து தொடர்ந்து பறிக்க முடியாது. 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் பூ பறிக்கலாம். இது வந்து ஸ்லோ ப்ராசஸ்ஸு. ஒரு 1ஆம் தேதியில் ஒரு 10 கிலோ ஆரம்பித்து அப்படியே போக போக 100 கிலோ வரைக்கும் போவோம். 70, 80, 90ன்னு போவோம், 100 போவோம். பின்ன இறங்கும் அப்படியே 90, 80, 70, 60, 30, 40, 10ன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு 15-20 நாள் வந்து பூ இப்படி வரும். அப்புறம் மறுபடியும் பூ வர்றதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கும். நம்ம பராமரிப்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான். இந்த இடத்துல நான் மறுபடியும் சொல்கிறேன், பராமரிப்பு, பராமரிப்பு, பராமரிப்பு. நம்ம பராமரிப்பு எப்படின்னா நம்ம தொடர்ந்து பூ இறங்கும் போதே நம்ம உரம் போட்டுறோம்னா மருந்து அடிச்சிடறோம். அப்போ தான் அந்த இறங்கி ஒரு வாரத்தில் இறங்க போகுது அப்படின்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ள மறுபடியும் பிக்கப் ஆகணும். நம்ம இறங்கி முடிஞ்சு எல்லாம் 6 முறை வந்து நம்ம மருந்து அடிச்சோன்னா இன்னும் ஒரு 10 நாள் சேர்த்து தான் வருமே தவிர பூ வர்றதுக்கு 10 நாள் இன்னும் டைம் அதிகமாக எடுத்துக்கும். அதனால் வந்து இந்த தொடர்ந்து நம்ம வந்து பராமரிப்பில் நம்ம செடி வச்சுட்டு இருக்கணும். மல்லியோட ஆயுள் காலம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பராமரிப்பும் நல்ல உரம் போட்டு மேனேஜ்மெண்ட்டு பண்ணி வச்சுருந்தோம்னா நம்ம ஒரு 15 வருஷம் நம்ம இந்த ஒரே மல்லியை வந்து இந்த கட்டை வந்து நம்ம அப்படியே விட்டு நம்ம வந்து பூ பறிக்கலாம். என்றைக்கு நம்ம வந்து உரமும் செலவெல்லாம் பண்ணி நம்மளால் சர்வேல் பண்ண முடியாத ஒரு சூழல் வரும்போது நம்ம வந்து ஒரு பேட்ச் டு பேட்சாக நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ஏக்கர் யாராவது வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக அதில் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 30-40 சென்ட் வந்து மல்லி எடுத்துகிட்டு புது மல்லி நடலாம். இது ஒரு 6 மாதம் வர வரைக்கும் இந்த மல்லியில் நம்ம கொஞ்சம் சர்வைல் பண்ணுற மாதிரி வருமானம் நிற்காமல் நமக்கு வர்றதுக்காக ஒரு ஏற்பாடு நம்ம அப்படி பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து 1.5 ஏக்கர் இருக்குது. இந்த 1.5 ஏக்கரில் வந்து எனக்கு பூ ஏதாவது இப்போ தான் 3 வருஷம் செடி எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா நான் அப்படியே செடியை வந்து நம்ம மாற்றிக்கிட்டே போக வேண்டியது தான். பூவும் குறையாது, நமக்கு அந்த இடைவெளியும் நம்ம வந்து பெரிய அளவில் நமக்கு பாதிப்பு ஏற்படுறாது. அதனால் அது அப்படி ஒரு நம்ம ஒரு இது பண்ணலாம், நம்ம ஒரு யோசனை இது நமக்கு. அடுத்து ஒரு 1.5 ஏக்கர் மல்லி இருந்தது. அதில் வந்து இந்த வெள்ளம் வந்ததுனால அது சரியாக செடி வந்து இன்னும் எந்திரிக்கல, அது ஒரு பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. சரி, அதான் ஒரு மறுபடியும் யோசனை, இன்னொரு 1.5 ஏக்கர் வந்து மல்லி நடலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இதுக்கே வேலை சரியாக இருக்குது எங்களுக்கு. சரி, ஃபியூச்சரில் பார்ப்போம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன் நான். காக்கடான் கூட அதே மாதிரி தாங்க. இந்த வெள்ளத்தில் வந்ததுனால அந்த பிரச்சனை வந்து ஒரு 8 மாதம் நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம். செலவு தான் ஆகுதே தவிர அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா வேர் பிடுங்கி மறுபடியும் நட்டதுனால அது பிரச்சனையாகி போச்சு. சரி, மறுபடியும் நடலாமா வேணாமாங்கிற யோசனையில் தள்ளி போட்டு தள்ளி போட்டுட்ருக்கோம். ஏன்னா இந்த 1.5 ஏக்கர்லேயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வேலை கரெக்டாக இருக்குது. ஏன்னா மருந்து அடிக்கிறது, அப்புறம் உரம் போடுறது, பூ பறிக்கிறது, இப்படியே வேலை போயிட்டுருக்குன்றதுனால அதை கொஞ்சம் திங்க் பண்ணிகிட்ருக்கோம். எதாக இருந்தாலும் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். என்னோடய சேனலை வந்து தயவு கூர்ந்து கேட்குறேன், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you so மச்ங்க. நன்றி.